அன்பு, பாசம் அதெல்லாம் தாண்டி பணம், பிசினஸ் இதுதான் அதிகம் பேசப்படுது.
அன்புல கூட ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்கு. நிறைய திருமண முறிவுகளை நான் கொடுத்த அளவுக்கு அன்பு அவங்க எனக்கு கொடுக்கல, that person was not emotionally available, நான் அவ்வளோ சஃபர் பண்ணுற தனிமையிலன்னு சொல்கிற கப்புள்ஸ் இருக்கிறாங்க. சில வீடுகளில் மேபி நான் பணம் இவ்வளோ இழந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேதனை, அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு. நம்ம வெளி ஆட்கள் உட்காந்து அதை பற்றி வியாக்கியானம் பேசக்கூடாது. அங்கே உள்ள சஃபர் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் எது குத்துது எது குடையுதுன்னு. அவங்கவுங்க லைஃப்க்கு அவங்கவுங்க முடிவு எடுத்துக்கிறாங்க.
ஆனா ஒரு ஒரு மூன்றாவது நபர், இப்போ கணவன் மனைவி இணையர் இருக்காங்கன்னா ஒரு மூன்றாவது நபர் வரும்போது பிரச்சனை வருது இல்லையா?
அது எல்லா எல்லா வீடுகளும் அந்த மாதிரி ஒரு தருணம் வருது. இந்த கணவனுக்கு ஒரு பெண் மேலே ஆசை வருது, இல்லை மனைவிக்கு இன்னொரு ஆண் மேலே ஆசை வருது. ரொம்ப சகஜமாக நாங்கள் பார்க்குற விஷயம். அந்த சபலம் வரும்போது, அந்த மிட் லைஃப் கிரைசிஸ் வரும்போது, அது என்ன இன்னொரு ஆள் அந்த இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்கிறாங்களே இவங்கன்னு அந்த ஒரு அட்ராக்ஷன் வரும்போது அதை எப்படி மேலாண்மை செய்கிறது, அதை எப்படி அதை ஹேண்டில் பண்ணி கரெக்டாக ஓவர் கம் பண்ணுறது, உண்மையிலேயே அது வர்த் வைலான ஒரு எமோஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லை சும்மா ஒரு அல்ப சந்தோஷமா அல்பமான ஒரு கெமிஸ்ட்ரியான்றது அவங்க தான் பிரித்து பார்க்கணும். பட் சம்டைம்ஸ் அந்த பக்குவம் இல்லாத சமயத்தில் வேற ஏதோ ஒரு மனக்கோபம் இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இணையர் மேலே அவங்களுக்கு ரொம்ப நாள் புறையோடி போன ஒரு ஆத்திரம் இருக்குது, இல்லை பழி வாங்கும் உணர்ச்சி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு ஏமாற்றம் இருக்குது, ஏதோ ஒரு அன்ஃபிக்ஸ்டு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா மூணாவது ஆள் வரும்போது அந்த பழைய ப்ராப்ளம் தான் இந்த புது ஆள் மேலே ஏற்றப்பட்டு புது பிரச்சனை மாதிரி அது கிளம்பி வருது. ஆக்சுவலி அது என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, முன்னாடியே இருந்த ஒரு பழைய பிரச்சனை அதை ரிசால்வ் பண்ணாமல் அவங்க ஓரங்கட்டி ஓரங்கட்டி வச்சு அது இது மேலே அது ஏறி அது பெரிய பிரச்சனையாக ஆயிருக்கும். ஸோ அப்போ கப்புள்ஸ் வந்து கணவன் மனைவி, இவர் சொல்கிற மாதிரி கணவன் மனைவி பிரியலாம் சேரலாம். இப்போ ஹிந்து லாவும் மாறிடுச்சுன்றதுனால Hindu marriage also is like a Muslim marriage தான், ஆர் கிறிஸ்டியன் மேரேஜ். அது ஹோலி மேட்ரிமோனியெல்லாம் கிடையாது. லீகல் கான்ட்ராக்டுன்ற கான்செப்டுக்கு எல்லாரும் வந்துட்டோம். ஆனால் சில்ட்ரனுக்கும் நமக்கு இருக்கிறது லீகல் கான்ட்ராக்ட் இல்லை, அது பயாலஜிக்கல் கான்ட்ராக்ட், அது emotional contract, psychological. It's not even a contract, it's a bond. அப்போ அதில் எந்த குறையும் வந்துடக்கூடாது. இந்த அப்பா அம்மா சண்டை போட்டு குழந்தைங்களை ட்ரோமடைஸ் பண்ணிடக்கூடாது. அந்த குழந்தைங்கள் இதுக்காக ஃப்யூச்சரில் எங்ககிட்ட தெரப்பிக்கு வந்துடக்கூடாது அப்படின்றது தான் எங்களோட கன்சர்னாக இருக்குது. அப்போ முன்னாடியே அந்த குழந்தைங்களை எப்படி பதப்படுத்தி இதை இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ரொம்ப அதில் போய் ஈசிக்காமல் ஒரு டிட்டாச்டாக அந்த குழந்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும். எனக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் எப்போவுமே இருப்பாங்க. ஒரு பேரண்ட் இருக்க குழந்தை கூட பிழைக்குது. இதை என் தலையில் நான் சுமக்க வேண்டிய பாரம் இல்லை, இது நான் என்னை ஃப்ரீ பண்ணிக்கணும், என் பொழப்பை நான் பார்க்கணுன்ற கான்செப்டுக்கு குழந்தைய வர வைக்கிறது ரொம்ப அவசியம்.